அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான டாபிக்ஸை பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாதந்தோறும் காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கான காளான் வளர்ப்பு மற்றும் காளான் சாகுபடி பற்றிய ஒரு நாள் பயிற்சிக்கு பங்கெடுப்பது குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. கோவையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் காளான் வளர்ப்பு மற்றும் காளான் சாகுபடி பற்றிய ஒரு நாள் பயிற்சி குறித்து தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot T N A U dot A C dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சிக்கு உள்ள தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, அனௌன்ஸ்மெண்ட் அப்படி கொடுத்திருக்காங்க. One day training on spawn production and mushroom cultivation ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும். One day training on spawn production and mushroom cultivation ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இல்ல கீழே வந்தீங்கன்னா இதை பத்திய முழு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. One day training on mushroom cultivation is scheduled to be conducted on fifth May two thousand twenty five ten A M to five P M at the Department of Plant Pathology, Tamilnadu Agriculture University, Coimbatore. Registration starts from nine A M onwards. The training fee of rupees five hundred ninety per person, inclusive of G S T, has to be paid as cash on the training day. Certificate will be provided for those who attended the training. Kindly contact. தொலைபேசி எண்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் காளான் வளர்ப்பு மற்றும் காளான் சாகுபடி குறித்த ஒரு நாள் பயிற்சியானது ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. நடைபெறும் இடம் Department of Plant Pathology, Tamilnadu Agriculture University, Coimbatore. இதற்கான முன்பதிவு காலை ஒன்பது மணி முதல் பயிற்சி தொடங்கும் நாளன்று நடைபெறும். பயிற்சியானது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். இதற்கான பயிற்சி கட்டணம் ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு ஒரு நபருக்கு ஜிஎஸ்டி உட்பட செலுத்த வேண்டும். பயிற்சி நடைபெறும் நாளன்று பணமாக செலுத்தப்பட வேண்டும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். தொடர்புக்கு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த காளான் வளர்ப்பு பற்றிய பயிற்சிக்கு மேலும் தகவல்கள் பெற விரும்பினால் இந்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே காளான் வளர்ப்பு மற்றும் காளான் சாகுபடியில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு குறித்த அனைத்து நுணுக்கங்களும் உங்களுக்கு தெளிவாக பயிற்றுவிக்கப்படும். வீட்டில் இருந்தவாறே காளான் வளர்த்து நீங்கள் லாபம் ஈட்ட முடியும். ஆகவே விருப்பமுள்ளவர்கள் இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நடத்துகின்ற காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.